Kpy Bala உடைய நடிப்பில் சமீபத்தில் Gandhi kannadi படம் ரிலீஸ் ஆச்சு. மக்கள் எல்லோருமே ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்குறாங்க. ஆனால் ரசிகர்களுக்கு ஒரே ஒரு கவலை என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நிறைய ஊரில் இந்த படம் ரிலீஸ் ஆகல, நிறைய தியேட்டர்ஸ்லேயே இந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸே இல்லை அப்படின்றதால ரசிகர்கள் கொஞ்சம் வருத்தமாக இருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக ரீசெண்டாக டேரக்டர் ஷெரீஃப் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. Gandhi kannadi படத்துடைய இயக்குனர் அவர் வந்து அவருடைய வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. என்ன பிரச்சனை, என்ன ஏது எங்களுக்கு ஒன்றுமே புரியலைங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஷோ இல்லை தியேட்டரில் அப்படின்ற மாதிரிலாம் எங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. எதனால் இப்படி வந்து பண்ணுறீங்க? நான் வந்து ஓப்பனாகவே சொல்கிறேங்க, நான் வந்து சைக்கிளில் போஸ்டரெல்லாம் வந்து கட்டி எடுத்துகிட்டு வந்து ஒரு 5 பைசாக்கும் 5 ரூபாய்க்குலாம் நான் வந்து போஸ்டரை வந்து நான் ஒட்டியிருக்கேன். நான் அதே போல் தான் பாலாவும் கஷ்டப்பட்டு தான் இந்த நடிக்கணும், ஒரு ஹீரோவாக இது பண்ணணும் அப்படின்னு வந்து வந்திருக்காரு. எங்களை மாதிரி ஆளுங்களை ஏன் வாழ விட மாட்டேங்கிறீங்கன்றதை வந்து ரொம்பவே வந்து டீசெண்டாக வந்து கேட்டிருக்காரு. அண்ட் ஆக்டர் லாரன்ஸ் அவர்கள் எல்லாத்துக்குமே உறுதுணையாக இருக்கிறதால, ஐ மீன் KPY பாலாவுக்கும் ஷெரீஃப் அவர்களுக்கும் வந்து உறுதுணையாக இருக்கிறதால லாரன்ஸ் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிட்டாங்க. அண்ட் யாரெல்லாம் இப்படி பண்ணுறீங்களோ தயவு செய்து வந்து பண்ணாதீங்கன்ற மாதிரி ரசிகர்கள் இதை பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் கொஞ்சம் கோவமாகவும் திட்டுறாங்க. என்ன சார் மாஃபியாவா, மாஃபியா கும்பலா, அப்படி இப்படின்லாம் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன திரையிலேருந்து ஒருத்தவன் வந்து வெள்ளித்திரையில் சாதிக்க வந்துடவே கூடாது இல்லை, நீங்கள் எவ்வளோ முட்டுக்கட்டை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுப்பீங்கல்ல அப்படின்ற மாதிரிலாம் ரசிகர்கள் நிறைய பேர் கொந்தளிச்சிக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து KPY பாலாவுடைய நல்ல மனசுக்காகவாவது அவருடைய படங்களை தயவு செய்து வந்து ஷோ விடுங்க, நல்ல ரீச் கொடுங்க. ஏன் இப்படி அந்த மனுஷனை வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்கன்ற மாதிரி ரசிகர்கள் எல்லாருமே கொந்தளிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.